வணக்கம். தந்தியின் Podcast செய்திகளை வாசிப்பது தாரிணி. முதலில் தலைப்புச் செய்திகள். ஜி டுவெண்டி மாநாட்டில் அதிபர் ஜோ பைடனை சந்தித்து பிரதமர் மோடி பேச்சுவார்த்தை. சீன அதிபர் ஜி ஜின்பிங் உடனும் திடீர் சந்திப்பு. தீப்பெட்டி உற்பத்தியாளர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளும் செய்து தரப்படும். மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் உறுதி. ராகிங்கில் ஈடுபடும் மாணவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். தமிழக டிஜிபி சைலேந்திரபாபு காவல்துறை அதிகாரிகளுக்கு சுற்றறிக்கை. கால்பந்து வீராங்கனை பிரியா மரண விவகாரத்தை அரசியலாக்கக் கூடாது. சட்ட ரீதியாகவும் துறை ரீதியாகவும் நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் மா. சுப்பிரமணியன் உறுதி. தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் இன்று உருவாகிறது காற்றழுத்த தாழ்வு பகுதி. காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக பதினெட்டாம் தேதி வலுப்பெறக்கூடும். பத்தொன்பதாம் தேதி வரை கனமழை பெய்ய வாய்ப்பு. ரஷ்ய ஏவுகணை தாக்கியதில் போலந்து நாட்டில் இரண்டு பேர் உயிரிழப்பு. யுக்ரைன் மின் உற்பத்தி நிலையங்களை குறிவைத்து நடத்தப்பட்ட தாக்குதல் குறி தவறியதாக தகவல். வரும் I P L தொடரில் சி எஸ் கே அணியிலிருந்து ஒன்பது வீரர்கள் விடுவிப்பு. தோனி, ஜடேஜா உள்ளிட்டோரை தக்கவைத்தது சூப்பர் கிங்ஸ் அணி. இனி விரிவான செய்திகள். வறுமைக் கோட்டிற்கு கீழ் உள்ள மாற்றுத்திறனாளிகளுக்கு முன்னுரிமையின் அடிப்படையில் வீட்டுமனைப்பட்டா வழங்குவதற்காக முன்னுரிமை பட்டியலை வெளியிட்டு வருவாய்த்துறை அரசாணை பிறப்பித்துள்ளது. அந்த முன்னுரிமை பட்டியலில் போரில் உயிரிழந்தவர்கள் மற்றும் செயலிழந்தவர்களின் குடும்பத்தினர் இடம்பெற்றுள்ளனர். கொத்தடிமை ஒழிப்பு சட்டப்படி விடுவிக்கப்பட்ட தொழிலாளர்கள், ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் பிரிவில் நிலமற்ற ஏழைகள், மாற்றுத்திறனாளிகள், ஆதரவற்ற பெண்கள் மற்றும் கைம்பெண்கள், முன்னாள் ராணுவ வீரர்கள் உள்ளிட்டோரும் இடம்பெற்றுள்ளனர். அதிமுக இடைக்கால பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மயிலாடுதுறை மாவட்டத்தில் மழையால் பாதிக்கப்பட்டுள்ள பகுதிகளை இன்று நேரில் பார்வையிடுகிறார். பொதுமக்களை சந்தித்து குறைகளை கேட்டறிந்து நிவாரண உதவிகளை வழங்கவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி விமான நிலைய விரிவாக்கத்திற்கு தமிழக முதலமைச்சர் முன்னூறு ஏக்கர் நிலத்தை கொடுக்க வேண்டும் என்றும், இதை வியாபாரமாக பார்க்காமல் அண்டை மாநில வளர்ச்சியாக பார்க்க வேண்டும் என துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார்.
இன்னொரு மாநிலம் என்று பார்க்காமல் நமக்கு அண்டை மாநிலம், இது தமிழக மக்களுக்கும் பலன் தரும். ஏன்னா நான் புதுவை மேம்படும் பொழுது, புதுவையில் ஏர்போர்ட் இருக்கும் பொழுது கடலூருக்கு வர்றவங்க, விழுப்புரத்திற்கு வர்றவங்க, நாகப்பட்டினத்துக்கு வர்றவங்க, இந்த ஸ்பிரிச்சுவல் டூரிசத்துக்கு வர்றவங்க எல்லாருமே அதை பயன்படுத்துவார்கள். அதனால தமிழக வளர்ச்சிக்கும் பயன்படும் புதுவை விமான நிலையம் விரிவாக்கப்பட்டால். அதனால இதை வந்து ஒரு வியாபார ரீதியாக அணுகாமல் வளர்ச்சி ரீதியாக தமிழகம் அணுக வேண்டும் என்ற கோரிக்கை நான் மிகவும் வலியுறுத்துகிறேன்.
கோவில் நிலங்களை மீட்பதில் ஒத்துழைக்க மறுக்கும் அதிகாரிகள் சிறை செல்ல நேரிடும் என உயர்நீதிமன்ற மதுரை கிளை எச்சரித்துள்ளது. தருமபுர ஆதீனத்திற்கு சொந்தமான நூறு கோடி ரூபாய் சொத்துக்களை ஆக்கிரமித்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கக் கோரி மனு நீதிபதிகள் மகாதேவன், சத்யநாராயண பிரசாத் ஆகியோர் அடங்கிய அமர்வு முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது கோவில் நிலங்களை மீட்பதில் அதிகாரிகள் ஒத்துழைக்க மறுத்தால் சிறை செல்ல நேரிடும் என்று எச்சரித்தனர். கோவில் சொத்துக்களை மீட்பதில் எடுக்கப்பட்டு வரும் நடவடிக்கை குறித்து நிலை அறிக்கை தாக்கல் செய்யவும் அதிகாரிகளுக்கு அவர்கள் உத்தரவிட்டனர். இந்து சமய அறநிலையத்துறை இருப்பதால்தான் மடங்கள் பாதுகாப்பாகவிருக்கின்றன என காஞ்சிபுர தொண்டை மண்டல ஆதீன மண்டலத்தின் ஆலோசனைக் குழு தலைவர் விஜயராஜன் கூறினார். திருச்சியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மடத்தை இந்து சமய அறநிலையத்துறை கையகப்படுத்திவிட்டதாக கூறும் தகவலில் உண்மை இல்லை என்றார். இந்து சமய அறநிலையத்துறை இல்லை என்றால் இந்த மடத்தை எப்போதோ ஆக்கிரமித்திருப்பார்கள் என்றும் அவர் கூறினார்.
நாங்களும் வந்து சொத்து இப்போ நிறையா இது இருபது முப்பது வருஷமாக சரியாக பார்க்காம நிறையா பேர் ஆக்கிரமிப்பு பண்ணி தனி நபர்கள் அனுபவிச்சுட்டு வர்றாங்க. அது நாங்கள் அதை சரி பண்ணுறதுக்கு நடவடிக்கை எடுத்துகிட்டு இருக்கோம். அதுக்கு நிறையா எதிர்ப்பு இருக்குது. பதினஞ்சாயிரம் கோடி சொத்து எங்கே இருக்குன்னு எனக்கும் தெரியல. நாங்களும் வந்து பார்த்துட்டு வர்றோம். இப்போ நீங்கள் காமிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். அரசியலுக்கும் ஆன்மீகத்துக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. இது இது வந்து வேற. இது இது ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்கன்னா அதை ரிகவர் பண்ணுறது ஈஸியான வேலை இல்லை. இன்றைக்கி வந்து நிறைய பேர் ஹெச்ஆர்என்சி சட்டம் இருக்கக்கூடாதுங்கிறாங்க. அது இல்லைன்னா சொத்தே போயிருக்குங்க. ஹெச்ஆர்என்சி சட்டம் இருக்கிறதுனால எங்களால் சில இது மீட்டு எடுக்க முடியுது. பட் அது எடுக்கிறதுக்கே ஒன்றரை வருஷம் ஆகுது. மேலே குற்றச்சாட்டு சொல்ல இப்போ. பட் அவர் சொல்கிறாருன்னா மடத்த இடத்துல இந்த மாதிரி ஒரு அஞ்சாறு மாதத்துக்கு முன்னாடி புரசவாக்கத்தில் ஒருத்தர் பழைய கட்டடத்தை இடித்தார், காலி இடமா இருக்குது. இவர் ஒரு யாரோ கட்டடம் கட்ட போகிறாங்கன்னு தெரிஞ்ச உடனே நான் ஹெச்ஆர்என்சிக்கு மனு கொடுத்து அவங்க அதிகாரிக்கு போய் அவர் வேலையை நிறுத்தியிருக்காங்க. அதுக்கப்புறமும் அவர் போய் கட்டடம் கட்டியிருக்காரு. கேட்டால் அவர் வந்து மாநில இது ஒரு அரசியல் கட்சியோட வழக்கறிஞருங்கிறாரு. இந்த மடத்த இடத்துல அனுமதி இல்லாமல் ஒரு இது கட்டடம் கட்டியிருக்காரு. நாங்கள் ஹைகோர்ட்டுக்கும் போய் அதுக்கு அகேன்ஸ்டாக ஒரு ஆர்டர் வாங்கியிருக்கோம். இருந்தாலும் கட்டியிருக்காரு. அப்போ நிஜமாவே அவங்களுக்கு மடத்து மேலே அக்கறை இருக்குன்னா நாளைக்கு போய் அந்த கட்டடத்தை இடித்து மடத்துக்கு திருப்பி ஒப்படைக்க சொல்லுங்க. ஆளுங்கட்சி இல்லைங்க, இந்த தேசிய கட்சின்னு சொல்கிறாரு.
தவறான சிகிச்சையின் காரணமாக உயிரிழந்த கால்பந்தாட்ட வீராங்கனை பிரியாவின் குடும்பத்திற்கு இரண்டு கோடி ரூபாய் நஷ்டஈடு வழங்க வேண்டும் என தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கோரிக்கை விடுத்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் பிரியா மரணமடைந்த செய்தி அதிர்ச்சியையும் வேதனையையும் தந்ததாக தெரிவித்துள்ளார். பெரியார் நகர் மருத்துவமனையில் அறுவை சிகிச்சைக்கு அவசியமான வசதிகள் இருந்ததா, அறுவை சிகிச்சைக்கு பிந்தைய பராமரிப்பில் என்ன குறை என்பதற்கெல்லாம் தமிழக அரசு பதில் சொல்ல வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார்.
கால்பந்து வீராங்கனை பிரியாவின் மரணத்தை அரசியலாக்க வேண்டாம் என மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் வலியுறுத்தியுள்ளார்.
அன்பு கூர்ந்து யாரும் அரசியலாக பார்க்கக்கூடாது. இதை தூண்டிவிட்டு வேடிக்கை பார்ப்பதற்கும் இது சரியான ஒரு விஷயம் அல்ல. இது கூடுதலாக சொல்லி இல்லை வேற மாதிரி பண்ணி மீண்டும் ஒரு இது ஏதாவது இது ஒரு அரசியல் நோக்கத்தோடு விஷயங்களை கிளறிவிட்டு செய்வது என்பது அரசியல் தலைவர்களுக்கு சரியான ஒரு விஷயமா இருக்காது என்று நான் கருதுகிறேன்.
தேயிலை தோட்ட தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க வேண்டும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலினை நேரில் சந்தித்து விசிக தலைவர் தொல் திருமாவளவன் வலியுறுத்தினார். சென்னை தலைமைச் செயலகத்தில் முதல்வரை சந்தித்த பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய அவர், டான் டீ நிறுவனத்திலிருந்து ஓய்வு பெற்றவர்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க வேண்டும் என வலியுறுத்தினார்.
அதே தேயிலை தோட்டங்களில் பணியாற்றுவதற்குரிய வாய்ப்பை வழங்க வேண்டும், அவர்களுக்கு வீடுகள் கட்டித்தர வேண்டும், வாழ்வாதாரங்களை உறுதிப்படுத்த வேண்டும் என்கிற கோரிக்கைகளை முன்வைத்தார். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலும் அதை வலியுறுத்தினோம். மாண்புமிகு முதல்வர் அவர்கள் பணி ஓய்வு பெற்ற அறுநூற்றி எழுபது குடும்பங்களை சார்ந்தவர்களுக்கு அரசு செலவிலேயே முழுமையாக வீடுகள் கட்டித்தரப்படும், மற்றபடி அவர்களுக்கான வாழ்வாதாரங்களையும் அரசு கவனித்து கொள்ளும் என்கிற உறுதியை தந்திருக்கிறார். மேலும் பல கோரிக்கைகளை முதல்வரிடத்திலே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே முன்வைத்திருக்கிறோம்.
தீப்பெட்டி உற்பத்தியாளர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளும் செய்து தரப்படும் என மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். டெல்லியில் சூரஜ்குந்த் பகுதியில் அகில இந்திய தீப்பெட்டி உற்பத்தியாளர்களுக்கான இரண்டு நாள் மாநாடு நடைபெற்றது. அதில் தீப்பெட்டிக்கான ஜி எஸ் டி வரியை பதினெட்டு சதவீதத்திலிருந்து பன்னிரண்டு சதவீதமாக குறைத்ததற்காக அவருக்கு நன்றி தெரிவிக்கப்பட்டது. அப்போது பேசிய நிர்மலா சீதாராமன், தமிழகத்தில் உள்ள தீப்பெட்டி தொழிற்சாலைகளை ஆய்வு செய்வதுடன் தீப்பெட்டி உற்பத்தியாளர்களுக்கு தேவையான அனைத்துவித உதவியும் செய்து தரப்படும் என உறுதியளித்தார். இந்தோனேஷியாவின் பாலி நகரில் நடைபெற்று வரும் ஜி டுவெண்டி உச்சி மாநாட்டில் பிரதமர் மோடி அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் மற்றும் சீன அதிபர் ஜி ஜின்பிங்கை திடீரென சந்தித்து பேசினார். மோடி ஜோ பைடன் சந்திப்பின் போது இருதரப்பு ஒத்துழைப்பை குறித்து பேச்சுவார்த்தை நடத்தினர். வரும் தொழில்நுட்பங்கள், செயற்கை நுண்ணறிவு போன்ற எதிர்காலம் சார்ந்த துறைகளில் மேம்படுத்தப்பட்ட இருதரப்பு ஒத்துழைப்பு குறித்து இருநாட்டு தலைவர்களும் ஆய்வு செய்தனர். இந்தியா அமெரிக்க கூட்டாண்மையை வலுப்படுத்த அமெரிக்க அதிபர் பைடனின் தொடர்ச்சியான ஆதரவுக்கு பிரதமர் மோடி நன்றி தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து இரு நாட்டு தலைவர்களும் இந்தோனேஷிய அதிபர் ஜோகோ விடோடோவை சந்தித்தனர். ஜி டுவெண்டி மாநாட்டில் இரவு உணவு விருந்தின் போது பிரதமர் மோடியும் சீன அதிபர் ஜி ஜின்பிங்கும் நேருக்கு நேர் சந்தித்துக் கொண்டனர். பரஸ்பரம் ஒருவருக்கொருவர் வணக்கம் செலுத்திக் கொண்டு நலம் விசாரித்தனர். எனினும் இரு தலைவர்களுக்கும் இடையே அதிகாரப்பூர்வ சந்திப்பு குறித்து எந்த திட்டமும் வகுக்கப்படவில்லை.
திங்கட்கிழமை நடைபெற்ற உணவு மற்றும் எரிசக்தி பாதுகாப்பு குறித்த அமர்வில் பேசிய பிரதமர் மோடி, பருவநிலை மாற்றம், கொரோனா தொற்று நோய், யுக்ரைன் போர் மற்றும் அதனுடைய தொடர்புடைய உலகளாவிய பிரச்சினைகள் ஆகியவை உலகில் அழிவை ஏற்படுத்தியுள்ளன. யுக்ரைன் மோதலுக்கு பேச்சுவார்த்தையின் மூலம் தீர்வு காணப்பட வேண்டும். யுக்ரைனில் போர் நிறுத்தம் மற்றும் ராஜதந்திர பாதைக்கு திரும்புவதற்கான வழியை கண்டுபிடிக்க வேண்டும் என்றும் நான் பலமுறை கூறியுள்ளதாக பிரதமர் மோடி குறிப்பிட்டார். இந்தோனேஷியாவின் பாலி நகரில் நடைபெற்று வரும் ஜி டுவெண்டி உச்சி மாநாட்டில் பிரதமர் மோடி இங்கிலாந்து பிரதமர் ரிஷி சுனக்கை சந்தித்து பேசினார். பிரதமர் ரிஷி சுனக்கை சந்தித்தது மகிழ்ச்சி அளிப்பதாகவும் வருங்காலங்களில் இணைந்து பணியாற்ற காத்திருப்பதாகவும் பிரதமர் மோடி டுவிட்டரில் பதிவிட்டுள்ளார். ஜெயலலிதா சொத்து குவிப்பு வழக்கில் பறிமுதல் செய்யப்பட்ட பொருட்களை ஏலம் விடக் கோரிய வழக்கு உச்சநீதிமன்றத்தில் இன்று விசாரணைக்கு வரவுள்ளது. இது தொடர்பாக கடந்த ஜூன் மாதம் டி நரசிம்மமூர்த்தி உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு கடிதம் எழுதியிருந்தார். ஆனால் அதற்கு பதில் வராததை அடுத்து தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலம் கடிதத்தின் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்த விவரங்களை கேட்டறிந்தார். இதற்கு தகவல் அறியும் உரிமை சட்டம் ஆணையமும் பதிலளிக்காததைத் தொடர்ந்து உச்சநீதிமன்றத்தில் உள்ள தகவல் அறியும் உரிமை சட்ட ஆணையருக்கு அவர் மனு அனுப்பினார். இந்த நிலையில் இந்த மனு உச்சநீதிமன்றத்தில் இன்று விசாரணைக்கு வரவுள்ளது. சிவசேனை கட்சி சின்னத்தை முடக்கிய தேர்தல் ஆணைய உத்தரவிற்கு எதிராக உத்தவ் தாக்கரே தாக்கல் செய்த மனுவை டெல்லி உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. இது தொடர்பாக மகாராஷ்டிர முன்னாள் முதல்வர் உத்தவ் தாக்கரே தாக்கல் செய்த மனுவை டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதி சஞ்சீவ் நரூலா விசாரித்தார். வாதங்களை பதிவு செய்து கொண்ட டெல்லி உயர்நீதிமன்றம் கட்சியின் சின்னத்தை முடக்கிய தேர்தல் ஆணைய உத்தரவிற்கு எதிராக சிவசேனா தாக்கல் செய்ய மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டது. இருதரப்பினரின் நலன் கருதி நிலுவையிலுள்ள விவகாரத்திற்கு விரைந்து தீர்வு காணவும் தேர்தல் ஆணையத்திற்கு டெல்லி உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. மாணவி மரணத்தை அடுத்து கலவரத்தால் மூடப்பட்ட கள்ளக்குறிச்சி தனியார் பள்ளியில் ஒன்பதாம் வகுப்பு முதல் பன்னிரண்டாம் வகுப்பு வரை நேரடி வகுப்புகளை தொடங்க சென்னை உயர்நீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளது. இந்த வழக்கு நீதிபதி ஆர் சுரேஷ்குமார் முன்பு விசாரணைக்கு வந்தபோது மாவட்ட ஆட்சியர் அளித்த பரிந்துரைகளின்படி சீரமைப்பு பணிகள் செய்யப்பட்டுள்ளதாக அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து மனுதாரர் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் பள்ளி தயார் நிலையில் இருப்பதாகவும் பெரும்பாலான மாணவர்கள் ஆன்லைன் வகுப்பில் பங்கேற்பதில்லை எனவும் தெரிவித்தார். இதையடுத்து ஒன்பது முதல் பன்னிரண்டாம் வகுப்பு வரை ஒரு மாத காலத்திற்கு நேரடி வகுப்புகளை நடத்த பள்ளிக்கு அனுமதி அளித்து நீதிபதி சில நாட்களுக்கு பள்ளிக்கு பாதுகாப்பு அளிக்க காவல்துறைக்கு உத்தரவிட்டார். கல்வி நிறுவனங்களில் ராகிங்கில் ஈடுபடும் மாணவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தமிழக டிஜிபி சைலேந்திர பாபு காவல்துறை அதிகாரிகளுக்கு சுற்றறிக்கை அனுப்பியுள்ளார். வேலூரில் உள்ள தனியார் மருத்துவக் கல்லூரியில் புதிதாக சேர்ந்த மாணவர்களை அரை நிர்வாணமாக வளாகத்தில் ஓட வைத்து ராகிங் செய்த காட்சி சமூக வலைதளங்களில் பரவியது. இந்த சம்பவம் தொடர்பாக காவல்துறை விசாரணை நடத்தி வருகிறது. இந்நிலையில் உச்சநீதிமன்ற உத்தரவை மேற்கோள் காட்டி தமிழக டிஜிபி சைலேந்திர பாபு அனைத்து மாவட்ட எஸ்பிகளுக்கும் சுற்றறிக்கை ஒன்றை அனுப்பியுள்ளார். அதில் ராகிங் தொடர்ச்சியாக பதிவு செய்யப்பட்ட வழக்கை தாமதிக்காமல் விரைவாக முடிக்க வேண்டும் எனவும், ராகிங் கலாச்சாரத்தை முற்றிலுமாக ஒழிக்க அது தொடர்பான புகார்களில் ஈடுபட்ட குற்றவாளிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளார்.
தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் இன்று காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகிறது என்றும் இதனால் பத்தொன்பதாம் தேதி வரை கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அந்தமான் கடல் பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும் என்றும் இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வரும் பதினெட்டாம் தேதி வலுப்பெறக்கூடும் என்றும் தெரிவித்துள்ளது. இதனால் இன்று முதல் பத்தொன்பதாம் தேதி வரை மீனவர்கள் தெற்கு அந்தமான் கடல் பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். ரஷ்ய ஏவுகணை தாக்கியதில் போலந்து நாட்டில் இரண்டு பேர் உயிரிழந்தனர். யுக்ரைனின் மின் உற்பத்தி நிலையங்களை குறிவைத்து ரஷ்யா எண்பத்தி ஐந்து ஏவுகணைகளை வீசியது. அவற்றில் பெரும்பாலானவை யுக்ரைன் மின் உற்பத்தி கட்டமைப்புகளை தாக்கியதில் பல நகரங்களில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளது என்று அந்நாட்டு அதிபர் ஜெலன்ஸ்கி குற்றம் சாட்டியுள்ளார். எனினும் நாங்கள் தொடர்ந்து முயற்சி செய்து இழந்த அனைத்தையும் மீட்டெடுப்போம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ரஷ்யா வீசிய ஏவுகணை ஒன்று குறிதவறி போலந்து நாட்டின் கிராமத்தில் விழுந்தது. இதில் இரண்டு பேர் உயிரிழந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியிலிருந்து பிராவோ உள்ளிட்ட ஒன்பது வீரர்கள் விடுவிக்கப்பட்டனர். அடுத்த ஆண்டு I P L தொடருக்கான ஏலம் டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி நடைபெறும் என பி சி சி ஐ அறிவித்துள்ளது. கேரள மாநிலம் கொச்சியில் இந்த ஏலம் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் I P L அணிகள் தங்கள் அணியிலிருந்து விடுவித்த வீரர்கள் குறித்த தகவல்கள் கடந்த இரண்டு நாட்களாக வெளியாகி வருகிறது. அந்த வகையில் நான்கு முறை I P L கோப்பையை வென்ற சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி அதன் அதிரடி ஆல்ரவுண்டரான டுவேன் பிராவோவை விடுவித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதே நேரத்தில் மகேந்திர சிங் தோனி, ரவீந்திர ஜடேஜா, மொயின் அலி, டெவோன் கான்வே, ருதுரா உள்ளிட்டோர் சி எஸ் கே அணியில் தக்கவைக்கப்பட்டுள்ளனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஜி டுவெண்டி மாநாட்டில் அதிபர் ஜோ பைடனை சந்தித்து பிரதமர் மோடி பேச்சுவார்த்தை. சீன அதிபர் ஜி ஜின்பிங் உடனும் திடீர் சந்திப்பு. தீப்பெட்டி உற்பத்தியாளர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளும் செய்து தரப்படும். மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் உறுதி. ராகிங்கில் ஈடுபடும் மாணவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். தமிழக டிஜிபி சைலேந்திரபாபு காவல்துறை அதிகாரிகளுக்கு சுற்றறிக்கை. கால்பந்து வீராங்கனை பிரியா மரண விவகாரத்தை அரசியலாக்கக் கூடாது. சட்ட ரீதியாகவும் துறை ரீதியாகவும் நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் மா. சுப்பிரமணியன் உறுதி. தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் இன்று உருவாகிறது காற்றழுத்த தாழ்வு பகுதி. காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக பதினெட்டாம் தேதி வலுப்பெறக்கூடும். பத்தொன்பதாம் தேதி வரை கனமழை பெய்ய வாய்ப்பு. ரஷ்ய ஏவுகணை தாக்கியதில் போலந்து நாட்டில் இரண்டு பேர் உயிரிழப்பு. யுக்ரைன் மின் உற்பத்தி நிலையங்களை குறிவைத்து நடத்தப்பட்ட தாக்குதல் குறி தவறியதாக தகவல். வரும் I P L தொடரில் சி எஸ் கே அணியிலிருந்து ஒன்பது வீரர்கள் விடுவிப்பு. தோனி, ஜடேஜா உள்ளிட்டோரை தக்கவைத்தது சூப்பர் கிங்ஸ் அணி. இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகின்றன.